ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ வெத்தலை தீபம் பற்றி. எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த ரீசெண்ட் டைமில் யூடியூப்பில் வெத்தலை தீபம் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கை அடிக்கடி பார்த்துருப்பீங்க. ஆனால் யாராவது அது எதுக்கு, அது யார் யாரெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வெத்தலை தீபம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்காக போடுற ஒரு வழிபாடுன்னு சொல்லலாம். இதை நான் வந்து பல வாரமாக செஞ்சிட்ருக்கேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு விதமான வேண்டுதல்கள் இருக்கும் லைஃப்பில், கரெக்டாக? அதை கண்டிப்பாக முருகப்பெருமான் நீங்கள் மனமுருகி கேட்டிங்கன்னா செஞ்சு கொடுப்பாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அந்த பாசிட்டிவான வைப்ஸை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதோடு நம்ம வந்து நேராக முருகப்பெருமானை பார்க்கறதுக்கு கோயிலுக்கும் கிளம்பியாச்சு. இன்றைக்கான அவுட்ஃபிட் இதுதான். ரொம்ப சிம்பிள் அண்டு கொஞ்சம் எலகண்ட்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை சூஸ் பண்ணியிருந்தேன். முருகனையும் பார்த்தாச்சு. வீட்டுக்கு வந்து வெத்தலை தீபம் நம்ம இன்றைக்கி செவ்வாய் ஓரை எட்டு டு ஒம்போதுக்கு நைட்டுகளை போட்டோம். இந்த வீடியோஸ் பாருங்கள். உங்களுக்கு எதுவும் இதில் டவுட்ஸ்னால் சொல்லுங்கள், அதை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வேல்மாறலும் கையோடு படிச்சிருவேன். வேல்மாறல் படிக்க படிக்க உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நல்ல ஒரு சேஞ்ச் உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இதோட இந்த விளாக் முடிச்சுக்கிறேன். Thank you.